வணக்கம் நாம் உண்ணக்கூடிய உணவு இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மருந்தாக மாறுவது இல்லை மாறாக அந்த உணவுகளே நமக்கு பலவிதமான நோய்களை உருவாக்கக்கூடிய காரணிகளாக அமைகிறது நாம் உண்ணக்கூடிய உணவை எப்படி சாப்பிட்டால் மருந்தாக மாற்றிக்கொள்ள இயலுங்கிற ஒரு அற்புதமான கருத்தரங்கம் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அதாவது குடியரசு தின நாளை முன்னிட்டு சென்னை மாநகரில் நுங்கம்பாக்கம் ஆசா நிவாஸ் சமுதாய அந்த ஹாலில் ஒரு நாள் உணவை பற்றிய கருத்தரங்கு நடைபெறுகிறது உணவை மருந்தாக்கக்கூடிய கலை குறிப்பாக நம்முடைய பாரம்பரிய காய்கறிகளை கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பற்றிய ஒரு சிறப்பு கருத்தரங்கம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சென்னை மாநகரில் நடைபெறுகிறது இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் தவறவிடாதீர்கள் விடாதீர்கள் இதை பற்றிய விளக்கம் வேண்டுமென்றில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் வாழ்க வளமு